இருபத்தி நான்கு பத்து இருபத்தி நான்கு அன்று ஏழு பேரை தெரிந்து கொள்ளுதல், விதவைகள் விசாரிக்கப்படுதல் என்கிற தலைப்பில் பெனியல் கோல்டன் ராஜ் தம்பி பிரசங்கம் பண்ணியிருந்தாய். அதில் நீ எடுத்த ஒரு வசனம் யாத்திராகமம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனம் ஆகும்.
வருத்தமான காரியங்களை மாத்திரம் மோசேயினிடத்தில் கொண்டு வந்தார்கள். சிறிய காரியங்களை எல்லாம் தாங்களே தீர்த்தார்கள்.
இப்படி சொல்லி இருந்தாய். சரி, மோசேயால் எல்லா ஜனங்களையும் தனியாக நியாயம் விசாரிக்க கூடாதபடியால் இப்படி அவருக்கு கீழ் உள்ள சிலரிடம் விசாரிக்க ஒப்பு கொடுத்ததாக கூறுகிறாய். சரி, நீ சொல்வது போல இப்போது எல்லாம் ஜோயல் ஐயாவால் விசாரிக்கப்பட முடியாது, அதனால் மற்றவர்கள் மூலம் விசாரிக்கப்படுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியானால் பெனியல் கிதியோன் ராஜ் தம்பி, நான் சொல்வதை கவனமாக கேள். குரியன் ஐயா கஷ்டத்தினால் சந்திப்பு ஹாலிலும் கூட்டம் நடத்தவும் வராமல் இருந்த சமயம் செல்வராஜ் ஐயா இறந்தது போல குரியன் ஐயாவும் இறந்து விடுவார் என பயப்படுவதாகவும் சில ஊழியர்கள் பேசி செய்த விஷயங்கள் எனக்கு மன கஷ்டம் உண்டாக்கினதாகவும் இன்னும் சில விஷயங்களும் எழுதி அறிவித்தேன். அதை வாசித்த தாஸ் பாஸ்டர் அந்த காரியங்களுக்கு ஒரு விசாரணையும் நடத்தவில்லை. சரி, ஊழியர்களை விசாரிக்க தாஸ் பாஸ்டருக்கு அதிகாரம் இல்லை, அதனால் அவர் விசாரிக்க முடியாது. அப்போது குரியன் ஐயாவிடம் அதை அறிவித்து அதற்கு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அதை குரியன் ஐயாவிடம் ஏன் அறிவிக்கவில்லை? அறிவித்து ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? நான் எழுதின கடிதங்களை தாஸ் பாஸ்டர் வாசிக்கவில்லை என்று சொல்லாதே. அப்படி சொன்னால் நான் நம்ப மாட்டேன். காரணம், அந்த சமயம் சந்திப்பு ஹாலில் வைத்து தாஸ் பாஸ்டர் கடிதம் வாசிப்பது நான் பார்த்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, நான் எழுதினதற்கு ஒரு ரிப்ளையும் வராததால் யார் கடிதம் வாசிப்பதென தெரியவில்லை என்று மீண்டும் எழுதுகிறேன். அதன் பிறகு இவர் ஒரு நாள் முதல் வெள்ளி காத்திருப்பில் பிரசங்கம் பண்ணின போது நான் இங்கு வருவதற்கு முன்பு ஒரு கடிதம் வாசித்தேன் என்று சொல்லிவிட்டு ஒரு விஷயம் சொன்னார். அந்த விஷயம் இப்போது சொல்ல தேவையில்லை, அதை வேறு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். சரி, சிலர் தாஸ் பாஸ்டரிடம் கொடுத்து உடனே வாசிக்க சொல்லுவார்கள். அப்படி இந்த தாஸ் பாஸ்டர் சொல்லுவதற்கு நான் அந்த சமயம் தாஸ் பாஸ்டரிடம் கடிதம் கொடுத்து வாசிக்க சொல்லவில்லை. குரியன் ஐயாவிற்கு தான் கடிதமும் எழுதினேன். நான் ஊழியர்களை பற்றி என்னென்ன விஷயங்கள் எழுதியிருந்தேன் என்று இந்த காரியத்திற்கு இனியும் ஒரு முற்றுப்புள்ளி வராவிட்டால் அடுத்த வீடியோக்களில் சொல்லுவேன். தம்பி, இதே விஷயங்களில் சில விஷயங்களை ஜோயல் ஐயா இந்த ஸ்தானத்தில் வந்த பிறகு மீண்டும் தாஸ் பாஸ்டருக்கு எழுதி அறிவித்துவிட்டு இப்படி இப்படி செய்ய வேண்டும், இல்லை என்றால் இன்னின்ன பின்விளைவுகள் வரும் என்று மீண்டும் அறிவிக்கிறேன். அப்போதும் அவர் கண்டது போல கூட காட்டவில்லை. அப்படியானால் தம்பி, நீதானே இப்படியும் சொன்னாய்.
உபாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம் முதல் வாசியுங்கள்.
நீ அந்நியனுடைய நியாயத்தையும்
நீ அந்நியரின் நியாயத்தையும்
திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் புரட்டாமலும்
புரட்டாமலும்.
இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறாய். அப்படியானால் நான் அறிவித்த ஒரு விஷயத்திற்கு எனக்கு ஒரு தீர்வு ஏன் கிடைக்கவில்லை? ஊழியர்களை பற்றி மன கஷ்டம் இருந்தால் அறிவிக்க வேண்டாமா? அறிவித்தது தப்பா? கர்த்தருடைய சபையில் அறிவிக்கணும் என்கிற ஒரு ஒழுங்கு உண்டே. அப்படியானால் விசாரிக்காதது ஏன்? அப்படி விசாரித்திருந்தால் இன்று நான் இப்படி யூடியூபில் போடும் நிலை வந்திருக்காதே. இதற்கு பதில் சொல்லு தம்பி. இது பற்றி பேச உனக்கு கடமை இல்லை என்று ஒதுங்காதே. சபையில் இப்படி இப்படிப்பட்ட நியமங்கள் இருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணுகிறாயே, அப்படியானால் அந்த நியமங்களை ஏன் கை கொள்ளவில்லை என்ற கேள்விக்கு நீயும் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் உனக்கும் தண்டனை உண்டு. இன்னும் நீ உதவிக்காரர்களை பற்றி சொன்னது,
அவர்களுக்குள்ளே சகல ஞானமும் இருக்க வேண்டும். அவர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எப்படியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்கிறதான ஞானம் உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதாக அவர்களுக்கு ஒரு குவாலிட்டி அல்லது ஒரு குவாலிஃபிகேஷனை கொடுக்கிறார்கள்.
விவாகம் பண்ணின ஒரு குடும்பஸ்தன் கூட ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஞானமாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கூறுகிறாயே, அப்படியானால் விவாகம் இல்லாத ஒரு சன்னியாசி எவ்வளவு தெளிந்த புத்தியும் ஞானமும் உள்ளவனாக இருக்க வேண்டும்? நான் எழுதின விஷயங்களுக்கு ஞானமாக ஒரு தீர்வு செய்ய முடியாதா? இதற்கு பதில் சொல்லு தம்பி. இன்னும் நீ உதவிக்காரர்களை பற்றி சொன்னது
அது மாத்திரமல்ல, அவர்கள் நற்சாட்சி உடையவர்களாகவும் காணப்பட வேண்டும். எல்லா ஜனங்களும் இவர்கள் இவர்கள் தான் எங்களுக்கு தேவை, இவர்களே எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நன்றாக விசாரிப்பார்கள் என்கிறதான அந்த ஒரு குவாலிட்டியும் கூட.
வேண்டும் என்று சொல்லுகிறாய். அப்படியானால் தாஸ் பாஸ்டரை நான் இவர்தான் எங்களுக்கு தேவை என்று சொல்லுகிறபடி அவரால் ஞானமாக நடந்து கொள்ள முடியாதது ஏன்? இதற்கு பதில் சொல்லு தம்பி. துர்பேச்சை நம்பி செல்வராஜ் ஐயாவிற்கு கடிதம் எழுதி எழுதி அவரை கொலை செய்த நான் இனிமேல் அப்படி ஒருவருக்கு இது சம்பவிக்க கூடாது என்று இது குறித்து நான் கவலைப்படக்கூடாதா? சொல்லு தம்பி. வேறு எதற்கு நான் கவலைப்பட வேண்டும்? சொல்லு தம்பி. எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு நீதிமான் உலகத்தில் உயிரோடு இருக்க விரும்பி அதற்கென்று குற்றங்களை கண்டுபிடித்து முன்னேறினால் எல்லோரும் நல்லா இருக்க முடியும் என்கிற என்னுடைய விசுவாசம் தேவையற்றதா தம்பி? சொல்லு தம்பி. பரிசுத்த வேதாகம வசனங்களை எடுத்து மூச்சு விடாமல் பிரசங்கம் பண்ணுகிறாயே தம்பி, இது தாஸ் பாஸ்டரை குற்றம் பிடிப்பது போல இருப்பதால் அது மட்டும் விசாரிக்க கூடாது, மீதி எல்லாம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வீர்கள் என்பதா உங்கள் எண்ணம்? இந்த தாஸ் பாஸ்டர் செய்ததையும் பேசினதையும் விசாரணைக்கு எடுத்து அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் சபையில் உங்கள் குற்றங்களை மறைக்க பாடுபடுகிறீர்கள் என்று அர்த்தமாகும். பட்சபாதம் இல்லாத தேவனை கும்பிடுகிற நாம் இந்த விஷயத்தில் பட்சபாதம் காட்டினால் ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்காது. இன்னும் பாஸ்டர் தம்பி நீ சொன்னது
தேவனுடைய பிரமாணங்களை அறியாதான ஜனங்களும் கூட தங்களுடைய மனசாட்சி நிமித்தமாகவே அது செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படி இருக்க தேவனுடைய பிரமாணங்களை அறிந்துதான நாம் எவ்வளவாக விதவைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் உதவி செய்ய வேண்டும். அவர்களை அதிகமாக நாம் ஆதரிக்கிறவர்களாகவும் கூட காணப்பட வேண்டும்.
இப்படி சொல்லுகிறாயே தம்பி, தேவனை அறியாதவர்களே தங்கள் மனசாட்சி நிமித்தம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க, தேவனுடைய பிரமாணங்களை அறிந்திருக்கிறேன், பெரிய பரிசுத்தன் என்று கூறுகிற தாஸ் பாஸ்டரை பற்றி விசாரிக்க சொல்லு. திக்கற்றவளாகிய என்னுடைய கூப்பிடுதலை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வை. அப்படி நீ செய்தால் உன்னுடைய பிரசங்கத்திற்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். நீ பிரசங்கத்தில் மட்டுமல்ல, உண்மையிலும் செய்து முடிக்கும் திராணியுள்ளவன் என்று ஜனங்கள் காண முடியும். இல்லை என்றால் ஊசி மேல் தவம் இருந்தாலும் ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்காது என்று கர்த்தருக்குள் தைரியமாக சொல்லுகிறேன். இன்னும் நான் திக்கற்றவள் என்று சொல்லுவதை நீ சில வேளை நம்பாதிருக்கலாம். தேவைப்பட்டால் நான் எப்படி திக்கற்றவள் ஆக்கப்பட்டேன் என்றும் அடுத்த வீடியோக்களில் கூறுவேன். பெனியல் கோல்டன் ராஜ் தம்பி, இப்படி ஒரு விஷயம் உன் அறிவிற்கு வந்தால் உன்னால் முடியாததை அறிவிக்க வேண்டிய இடத்தில் அறிவித்து இனிமேல் இப்படிப்பட்ட குற்றங்கள் சபையில் வராதபடிக்கு செய்து சபை வளர்ச்சிக்கு உதவுவாயா? இல்லை பாஸ் பாஸ்டரை மாதிரி நீயும் விசாரிக்காமல் அறிவிக்க வேண்டியவரிடமும் அறிவித்து இதற்கு ஒரு வழி பண்ணாமல் தானும் கெட்டு அடுத்தவர்களையும் கெடுத்து நரகத்திற்கு தள்ளுவாயா? எப்படி ஹேண்டில் பண்ணுவாய் தம்பி? இதற்கு ஒரு பதில் சொல்லு. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.